Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம நைட்டு போல் எடுத்தது. என் பொண்ணு வந்து வீட்டில் ஐஸ்கிரீம் செய்யணும்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ் க்ரீம் வாங்கி வச்சுருந்ததா. எப்போயுமே ஃபஸ்ட்டுலாம் நாங்கள் சூப்பர் மார்க்கெட்டு போனால் வாங்கி வைப்போம். அப்போ வந்து வீட்டில் வந்து பிளெண்டர் இருக்காது. சரி, இப்போ வீட்டில் பிளெண்டர் இருக்கனால நம்ம வீட்டில் ஐஸ்கிரீம் செஞ்சுக்கிட்டு முத நாளே வந்து தண்ணி வந்து ஐஸ் கட்டி நல்ல ஒரு பாத்திரத்தில் ஊற்றி நல்லா கெட்டி ஐஸ் கட்டி எடுத்து வச்சுக்கிச்சு. கீழே வந்து ஐஸ் கட்டி பாத்திரத்தை வச்சுட்டு மேலே வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் போட்டு நல்லா அடிச்சுட்டே இருந்துச்சு. அப்போ தான் வந்து நமக்கு விப்பிங் க்ரீம் மாதிரி வருமா. நான் செய்யலை, இன்றைக்கி ஐஸ்கிரீம் வந்து என் பொண்ணு தான் செஞ்சு. ரொம்ப நாள் ஆசை வீட்டில் வந்து ஐஸ்கிரீம் செய்யணுண்டு. செஞ்சுட்டு இப்போ செஞ்சு வச்சுமாக்கும். நைட்டு தான் நியூ இயர். நியூ இயர் நம்ம கொண்டாட மாட்டோம். சரி, இருந்தாலும் சரி பசங்க ஸ்வீட் சாப்பிடுவாங்க, சரி நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு நைட் 12 மணிக்கெல்லாம் நமக்கு வந்து ஐஸ்கிரீம் ஆயிரும்னு சொல்லிட்டு இப்போ என் பொண்ணு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கு. வெண்ணிலா ஐஸ்கிரீமும் சாக்லேட் ஐஸ்கிரீம் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யணுங்கிறத வந்து என் பொண்ணு செய்து நான் அப்படியே உங்களுக்கு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? இங்கே பாருங்களேன், நல்லா ஐஸ் கட்டியே அது ஐஸ் கட்டி வச்சுட்டு அதை வந்து லைட்டாக ஒன்று ரெண்டாக தட்டி என்ன சொல்கிறாங்க, உடச்சி வச்சுருக்கு. உடச்சி வச்சுட்டு அது மேலே பாத்திரத்தை வச்சு பண்ணாதான் அது வந்து விப்பிங் கிரீம் மாதிரி வருமா, சீக்கிரம் நல்லா என்ன சொல்கிறது ஐஸ்கிரீம் ரெடியாக இருந்துச்சு. சரிம்மா பண்ணுங்கன்னு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வாங்க பார்க்கலாம் எப்படி ஐஸ்கிரீம் செய்கிறதுன்னு. நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்க, சூப்பராக அடிச்சாச்சு. ஐஸ்கிரீம் ரெடியாகிக்கொண்டே இருக்கிறது.
போதும் போதும் போதும்.
இது நல்லா அடிச்சாச்சு பாருங்க, செம்மையாக விப்பிங் கிரீம் மாதிரி வந்துருச்சு ஐஸ்கிரீம் வந்து. அப்படியே இதை பாக்ஸில் சேர்த்துருவோம். கொடுக்க பணம் இல்லை. ஃபஸ்ட்டு முறையாக நான் வீட்டில் ஐஸ்கிரீம் செய்கிறேங்க.
செகண்ட்.
என்ன
மேங்கோ ஐஸ்கிரீம் செஞ்சுருக்கோமே. ஆனால் பர்ஃபெக்டாக இப்போ தான் பண்ணுறோம்.
பர்ஃபெக்டாக வரல இல்லை. இப்போ வந்து நாங்கள் பர்ஃபெக்டாக எப்படி ஐஸ்கிரீம் செய்யணுமோ அந்த மாதிரியே நாங்கள் செஞ்சு வச்சுருக்கோம்.
பர்ஃபெக்டாக இப்போ தான் பண்ணுறோம்.
இதாட்டி அப்படியே சமமாக வச்சு உள்ளே வச்சிடறேன் இனிமே. ஓகேவா?
இந்த இவ்வளோ ஐஸ்கிரீம் வந்திருக்கு, பத்தாதா?
போதும் போதும். நான் கூட கொஞ்சமாக இருக்கும் பார்த்தேன், நிறையா வந்துருச்சு.
போதும், அவ்வளோதான். ஃப்ரீசரில் வச்சுருங்க.
அப்படியே ஃப்ரீஸில் வச்சிடலாம். ஓகேங்களா?
இருக்கட்டும் இருக்கட்டும்.
நைட் 12 மணிக்கு ஓப்பன் பண்ணி சாப்பிட்றோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாதி வந்து நம்ம வெளியில் ஐஸ்கிரீம் செஞ்சாச்சு. இப்போ வந்து சாக்லேட் ஐஸ்கிரீம் செய்ய போகிறோம். அதான் மிஸ்பா, அதுக்காண்டி சாக்லேட் சிரப்பும் வச்சுட்டு கொக்கோ பவுடர் வச்சுருக்கோம், வெண்ணிலா எசன்ஸு. அது வெண்ணிலா எசன்ஸு என் பசங்களுக்கு பிடிக்கும், ஆனால் வச்சுருக்கு. இப்போ வந்து அதை மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிட போகிறோம் ஐஸ்கிரீம் வந்து. செம்மை.
முடிஞ்சிடும். ரெண்டு ஐஸ்கிரீம் பண்ணுறது கரெக்டாக வரும்.
நல்லா எடுத்துரு எல்லாத்தையும். நடக்கவா?
இல்லை, இது வெறும் இதாக சாப்பிட கூட நல்லா இருக்கு. உண்மைக்கே நல்லா இருக்கு.
சரி, அப்போ எடுத்துட்டு போ.
பாலாடை மாதிரி.
பாலாடை தானே ஃப்ரெஷ் க்ரீமு? ஆ.
ஆமாம்.
பாலாடை. போதும். அமர்த்தின்னு
அமர்த்துவீங்களாமே?
எது கணக்கு?
ஓ.
ம், போடு. ம், போதும் முடி.
ஆ.
அதை எடுத்து வச்சிரு. அப்படியே போட்டுட்டு பண்ணனா அப்படியே பறந்து விட்டது அப்படி சொல்கிறாங்க. அப்போ எப்படி பறக்க சொல்றீங்க?
இப்போ பறக்குதாக்கும்.
இப்போ
ஆஃப் பண்ணிடுவா.
சரி,
கட்டி ஆகட்டும்.
சைடு அழுத்தி விடுமா அதை.
வெளில போதும் போதும்.
இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து சாக்லேட் ஐஸ்கிரீம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷமா ஆகும்னு நினைக்கிறேன். அப்படியே அந்த விப்பிங் கிரீம் மாதிரி கெட்டியாக வரணும் இல்லையா, அந்த அளவு வரணும். லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம சாக்லேட் சிரப் ஊற்றினா அந்த கலர் வருமா. இப்போ வந்து கலர் பத்தலையா, கொக்கோ பவுட்ரு போட்டிருக்கு. வந்து சாக்லேட் சிரப் ஊற்றணும். இது வந்து ஒரிஜினல் ஐஸ்கிரீமுங்க. ஆனால் இப்போலாம் செஞ்சு சாப்பிடலாம் வீட்டில். கடையிலாம் செஞ்சால் கட்டுப்படி ஆகாது. ஓகேங்களா? அவங்க வந்து ஆயிலில் வந்து என்ன செய்வாங்க, வெஜிடபிள் ஆயில். ஆமாம், வெஜிடபிள் ஆயில் வச்சு அவங்க ஐஸ்கிரீம் செய்வாங்க. அது நிறைய ஆயில் தான் இருக்கும். நம்ம எப்படி மைனஸ் வந்து ஆயில் ஊற்றி பண்ணுறோமோ அதே மாதிரி ஆயில் ஊற்றி தான் அவங்க வந்து ஐஸ்கிரீம் செய்வாங்க. ஓகேங்களா? இது ரொம்ப நாள் ஆசை. என்ன ஃபஸ்ட்டு விப்பிங் வீட்டில் இருந்துச்சாக்கும் பிளெண்டர் வீட்டில் இருக்காது. இப்போ இந்த டைம் வீட்டில் ரெண்டுல எல்லாமே இருக்கிறனால வந்து என் பொண்ணு ஆசைப்பட்டா, அவள் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கா. ஒன்று வெண்ணிலா ஐஸ்கிரீம் ஆல்ரெடி ரெடியாகி உள்ளே வச்சாச்சு. இப்போ வந்து சாக்லேட் ஐஸ்கிரீம் வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. பார்க்கலாம் எப்படி வந்து. ஓகேங்களா?
ம், வரும்.
எல்லாருக்கும் ஓரளவு அடிச்சாச்சு. இப்போ லாஸ்ட்டாக வந்து நம்ம சாக்லேட் சிரப் ஊற்றிக்கிற போகிறோம். ஊற்றிட்டு அடிச்சோம்னா அந்த கலர் வந்துடும். அப்படியே தான் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரெடி ஆயிடுச்சு. நல்லா இங்கே இருக்க ஐஸ்கிரீம் பாருங்க. இப்போ நம்ம ஊற்றி வச்சிடலாமா? இது பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது வெண்ணிலாவோட. அது ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு. இது வந்து நம்ம வந்து கொக்கோ பவுட்ரு நிறையா போட்டணும். போதும்.
நமக்கு சாக்லேட்டு ஐஸ்கிரீம் ரெடி ஆகிவிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு தோட்டத்துக்கு, சாரி, நம்ம வீட்டு முன்னாடி வந்துங்க சொரக்காய் செடி பாருங்கள், நிறையா இருக்கும். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நான் வந்து காலைல தூங்கி எழுந்திரிச்சோடனேயே இந்த செடியில் வந்து பார்க்குறது எனக்கு வழக்கமாக வச்சுருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் வீட்டில் செடிகள்லாம் வளர்க்குறது. இங்கே பாருங்களேன், சொரக்காய் குட்டி குட்டி சொரக்காய் நிறையா இருக்குது. இந்த சைடு ஒரு 4-5 இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்படி வீணாயிருது என்னன்னு தெரில, இப்படி கை வச்சான்னு தெரில. இங்கே பாருங்களேன், இதே மாதிரி இங்கிட்டு இதே மாதிரி இன்னொரு சொரக்காய் இருந்துச்சு, அது இதே மாதிரி வீணாயிருச்சு, வீணாகி வீணாக போயிடுச்சு. அது அப்படித்தான் ஆகுமா இல்லை ஏதாவது ஒன்று தான் பெருசாகுமான்னு தெரியல. இங்கே பாருங்கள், அழகாக இருக்குல்ல. இந்த ஒன்று முளைச்சிட்ருக்கு. அது பெருசாக வருமானு தெரியல. அது நான் லைட்டாக அது இதை பிடுங்கி மறைச்சி வச்சுருந்தேன்னா அது பாருங்கள், அது காஞ்சிருச்சு. சரி பார்ப்போம், உங்களுக்கு நல்லா பெருசாக ஆகும்போது நான் அதை பறிக்கும்போது உங்களுக்கு நான் காட்டுறேன், ஓகேங்களா? நிறையா இருக்குது. இந்த சைடே வந்து 4-5 இருக்குது. இந்த சைடு இந்த பாருங்க, குட்டி குட்டி பிஞ்சாக இருக்குது பாருங்க. இந்தா இந்தா சுரக்கா, நம்ம வீட்டு தோட்டத்து சுரக்கா இங்கே நிறையா இருக்குது. ஆனால் நான் ஒன்று கூட பெருசாகவே ஆகலை பாருங்களேன். தரையில் கிடக்கறனாலயான்னு தெரில. இந்தா இருக்குது, தெரிய மாட்டேது, உள்ளக்க இருக்கும் போல இருக்குது. இந்தா இந்தா இருக்குது, உள்ள செடி நிறையா இருக்குது. அதே மாதிரி இங்கே ஒன்று இருக்கா, இந்தா பாருங்க, இங்கே ரொம்ப பெரிய செடியாக இருக்கும். இல்லை இன்னைக்கு ஒரு குட்டி காய் பிடுங்கிட்டாங்க, பார்க்கல. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ஐஸ்கிரீம் செஞ்சு வச்சு பார்த்தீங்களா, வெண்ணிலா ஐஸ்கிரீம். எனக்கு பிடிச்சது வெண்ணிலா தாங்க. சாக்லேட்டோட தனியாக கொஞ்சம் மிச்சமாக இருந்துச்சா ஒரு கிணத்தை ஊற்றி வச்சு சாப்பிட்டு பார்த்தோம். எனக்கு அவ்வளோவா சாக்லேட் பிடிக்காது, வெண்ணிலா தான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு வந்து. செம்மையாக இருக்குது பாருங்க. எப்படி எப்படி காட்டுறது தெரியல. இப்படி காரியா இப்படி ஐஸ்கிரீம் எடுப்போமா? வராது எவன் சொன்னியா?
ஃப்ரெஷ் க்ரீம்னால வருது போல்.
ஐ செம்மங்க,
இங்கே பாருங்க, செம்மையாக இருக்கு. ஐயோ, கம்மியாக செஞ்சுட்டேன்.
சூப்பராக ஐஸ்கிரீம் வந்துருச்சுங்க. பார்க்கவே செம்மையாக இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போமா டேஸ்ட் இருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நைட்டுங்க. நாங்கள் வெளியில் ஐஸ்கிரீம் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், சாக்லேட் ஐஸ்கிரீம் டேஸ்ட் பண்ணி பார்க்கல. அதுக்காண்டி இப்போ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எப்படின்னு பார்க்கலாமா? இதுலேயே வெய் பார்க்கலாம். ஏ எடுமா, வேணாம் வேணாம், இதில் வெய்.
இதில் வைங்க மாமி, இதில் வச்சது அழகாக இருக்கும்.
வாவ், அதை கூட கண்ணு கூட டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
ஒழுங்கா எடுக்க தெரில உனக்கு.
செம்மையாக இருக்குங்க. நான் பார்க்குறதுக்கே கொண்டாயா
ஸ்பூனை கூடுற.
உனக்கு எடுக்க திரும்ப எடுக்க தெரியாதா?
ஐஸ்கிரீம் போதுமா போதும்.
நான் எடுக்கிறேன்.
செம்மையாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்குது. எப்படி வா சொல்லியா வசீம்? எனக்கு வேணாமா, சாப்பிட.
சூப்பராக இருக்குங்க.
ஐஸ்கிரீமா வசீம்?
செம்மையாக இருக்குங்க.
செம்மையாக இருக்குங்க.
வெண்ணிலா விட இது நல்லா இருக்கு.
வெண்ணிலாவோட, ஆமாம், வெண்ணிலாவுக்கு வந்து கொஞ்சம் சர்க்கரை பத்தலை. இது சூப்பராக பர்ஃபெக்டாக இருக்குது. இது ஒரு கஷாயம் குடிச்சிட்டு இருக்கேன் லைட்.
ஏக்கா எடுத்துக்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா ஓமத்தை வந்து கொஞ்சம் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடிச்சிட்ருக்கேன்.
இன்னும் ஒரு 2 ஸ்பூன் கூட எடுத்துக்கலாம்.
சரி குடிச்சு பார்ப்போம். ஓகேவா? என்ன வசீம்?
தூங்க போகிறேன்.
இங்கே வாங்க.